This video is sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the review portal site. So இந்த சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு. ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி போய் பார்த்துங்க, ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம ஸ்னாப் பண்ண பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்னாப் பண்ண பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கார்மெண்ட் ஃபீல்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கார்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய பீஸ் தான் நைன்ட்டி பர்சன்ட் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதாவது அடம் பிடிக்கும், அடம் பிடிக்கிறப்ப நம்ம பட் அதாவது நார்மல் பட்டனாக இருந்துச்சுன்னா போடுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்காக இந்த ஸ்னாப் பட்டன் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்னாப் பட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு யூஸ் பண்ணுறோமா அப்படி அதாவது வச்சு லைட்டாக அது ப்ரெஸ் பண்ணாவே பார்த்தீங்கன்னா நமக்கு க்ளோஸ் ஆயிடும். ஸோ அதே மாதிரி ஓப்பன் பண்ண மாதிரி லைட்டாக இழுத்தாவே போது டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். ஓகேங்க, அதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்னாப் பட்டன் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ இந்த மெட்டல் ஃப்ரீ ஸ்னாப் பட்டனை பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் அதாவது ப்ரெஷர் இருக்குது. ஸோ அது எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது எல்லாமே பார்த்தலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா நைன்டி நியூட்டன் ப்ரெஷர் கொடுத்து டென் செகண்டில் வச்சிருந்தாலும் ஸோ அந்த பட்டனை பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கண்டபடி அந்த பட்டனை பிடிச்சி இழுக்குது, வாயில பிடிச்சி கடிக்கு. துணி எந்த துணியாக இருந்தாலும் குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தெரியாது. ஸோ கடிக்கு. ஸோ அப்போ கடிக்கிறப்ப அந்த பட்டனை வந்து தவறெல்லாம் குழந்தைங்களோட வாய்க்கு போகக்கூடாது, ஓகேங்களா? அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டி நைன்டி நியூட்டன் ப்ரெஷர் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ அது அந்த அளவுக்கு ப்ரெஷரில் அது ஓப்பன் ஆகாமல் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் நம்ம இன்னைக்கு எப்படி பண்ணுறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு துணியில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அடிச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்னாப் பண்ண ஒரு துணியில் அடிச்சாச்சு. ஸோ அந்த துணியை பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஸ்னாப் பட்டன் டெஸ்ட் பண்ணக்கூடிய மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ செட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் எல், பன்னெண்டு எல், பதினாலு எல், பதினாறு எல், ஸோ இது மாதிரி பதிமூணு எல்லா சைஸ்லேயும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜீரோவில் நம்ம செட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த லாக்கரில் நம்ம ஃபிட் பண்ணிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்டீனில் போய் நிறுத்தணும், ஓகேங்களா? செவன்டீன் கிடையாது, நைன்டீன், அதாவது ஒம்போதில் ஒம்போதுன்னு தான் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம நைன்டீன் நியூட்டன் சொல்லுவோம். ஸோ ஒம்போதில் போய் நிறுத்தி பத்து செகண்ட் வெயிட் பண்ணணும். பத்து செகண்ட் வரைக்கும் அது பிடுங்காமல் இருக்கணும். ஓகே, அது பிடுங்கிடுச்சுன்னா அது ஃபெயிலு. நாம ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒருக்கா செக் பண்ணுவோம். ஸோ ஒன் ஹவருக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா ஃபைவ் பட்டன் எடுத்து செக் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபைவ் பட்டனே பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகணும். ஃபைவ் பட்டன் ஒரு பட்டன் ஃபெயில் ஆனாலும் அது ரிஜெக்ட் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபைவ் பட்டனையுமே நான் எப்படி பாஸ் பண்ணுறோம், ஸோ எல்லாமே டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ ஃபைவ் பட்டனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு பட்டனும் நம்ம பாஸ் பண்ண பாஸ் பண்ண உங்களுக்கு வீடியோவை காமிக்கிறோம், ஓகேங்களா? செகண்ட் பட்டன் நம்ம செக் பண்ண போகிறோம். செகண்ட் பட்டன் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிட்டு இப்போ ஜீரோ செலக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணி லைட்டாக மேலே மூவ் பண்ணுறோம். ஸோ மேலே மூவ் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டென்னுக்கே கொண்டு போயாச்சு. டென்னுக்கு கொண்டு போயிட்டு கரெக்டாக பத்து செகண்ட் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஸோ பத்து செகண்ட் நீங்கள் கூட கவுண்ட் பண்ணிங்க. ஸோ கவுண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து மறுபடியும் மேலே மூவ் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் பட்டனுக்கு எந்த ஒரு இது ஆகலை, பட்டனும் பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டு வரல, ஓகேங்களா? பீஸ் தான் கிழிஞ்சிருக்கு, ஓகேங்களா? பீஸ் கிழிஞ்சதை வந்து பட்டன் அதுலேருந்து ரிமூவ் ஆகி வரவே இல்லை. அப்போ இந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுத்து ஹெவியாக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இப்போ நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு பீஸில் இருக்கிற பட்டனையும் செக் பண்ணி பார்த்தலாம். ஸோ இந்த வேஸ்ட்டு எடுத்துட்டோம். ஓகே, இப்போ மறுபடியும் செட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணும். ஜீரோவிலேருந்து நம்ம எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஏன்னா அந்த மிஷின் கொஞ்சம் லைட்டாக ஜஸ்ட் ஜீரோன்னு இருக்கிறத செட் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளிப்பை லாக் பண்ணுறோம். ஸோ அந்த பட்டனை லாக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ லாக் பண்ணிட்டு நாம் ரொட்டேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா, ஒவ்வொரு பட்டனுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆகக்கூடாது. நம்ம கொண்டு வந்திருக்கிற அஞ்சு பட்டன்லேயுமே ஒரு பாஸ் ஆகணும். ஸோ அஞ்சு பட்டன் ஒரு பட்டன் ஃபெயில் ஆனாலும் ஸோ அந்த இது ஃபெயில் நம்ம மறுபடியும் எகைன் போய் மிஷினை ரெடி பண்ணிட்டு வந்ததா நம்ம மறுபடியும் பட்டன் டெஸ்ட் பாஸ் ஆகணும். ஓகேங்களா, பட்டன் டெஸ்ட் பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம லைனை மூவ் பண்ண முடியும். So button pull test pass ஆகுதுன்னா லைனை மூவ் பண்ண முடியாது. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கொண்டு வந்த எல்லா பீஸுமே பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. ஸோ ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. ஸோ எந்த ஒரு